அனைவருக்கும் மதிய வணக்கம். நான் மதுரையிலேருந்து தான்யாஸ் தினேஷ். தான்யாஸ்ன்றது ஒரு இயற்கை, அதாவது பாரம்பரிய அரிசி சிறுதானியங்களில் வேல்யூ ஆட் ப்ராடக்ட்ஸ் பண்ணுறோம். விவசாயம் சார்ந்த பொருட்களை மார்க்கெட் பண்ணுறதுல 12 வருஷமாக இந்த பயணத்தில் இருக்கிறேன். என்னோடய பயணம் ஸ்டார்ட் பண்ணது, நான் ஒரு ஜங்க் ஃபுட் தான் முதல்ல பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அதில் வந்து அதை நம்ம பண்ணக்கூடாது, அது நமக்கு சரியான உணவு முறையாக இல்லைன்றனால அந்த தொழிலை நிறுத்திட்டு இயற்கை சார்ந்த தேடலில் தான்யாஸ் நேச்சுரல் ப்ராடக்ட் ஸ்டார்ட் பண்ணேன். இதை முதல்ல நான் ட்ரைனிங் போன இடம் வந்து வானகம். அதை இந்த இடத்துல ரொம்ப மகிழ்ச்சியோட பதிவு பண்ணுறேன். விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையேல் உரம் அப்படின்ற வார்த்தைக்கு இணங்க ஐயா விதைச்சிட்டு போன நிறைய விதைகளை இன்னைக்கு கண்ணுக்கு நேராக பார்க்க முடியுது. அதனால் ஐயா நம்மாழ்வார் அவர்களை நேராக சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சதில்லை. அவரோட புத்தகங்கள் படிச்சிருக்கிறேன். ஆனால் அவரை நான் பார்க்கலன்ற வருத்தம் இல்லாமல் அவரோட முகமாக இங்கே அண்ணன் வெற்றிமாறன், அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவங்க மூலமாக நான் அதை பார்க்குறேன். கண்டிப்பாக இதை மனப்பூர்வமாக சொல்கிறேன். அவங்க முன்னாடி சொல்கிறதுக்காக நான் வருத்தப்பட்டு அப்படி ஒரு முகஸ்துதிக்காகலாம் சொல்லலை. ஏன்னா நான் இது இன்னைக்கு திடீர்னு சொல்லலை. அவங்க கூட நான் ஒரு 10 வருஷமாக பயணம் பண்ணுறேன். என்னோட முத முத நான் கடை ஆரம்பிக்கிறப்போ அண்ணன் வெற்றிமாறன் வந்து விளக்கு ஏற்றி வச்சிருக்கிறாங்க என்னோட தான்யாஸ் நிறுவனத்தில். அதே மாதிரி ரமேஷ் அண்ணாவோட பயிற்சி மதுரையில் தங்கமயில் ஜுவல்லர்ஸில் அவங்களோட பண்ணையில் நடந்தப்போ நான் அவங்ககிட்ட அட்டன் பண்ணியிருக்கேன். இது மாதிரி சும்மா ஒரு பேருக்காக சொல்லலை, அதெல்லாம் கடந்து வந்திருக்கிறோம். அந்த ஒரு நன்றி அந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன் அவங்களுக்கு. பொதுவாக இந்த மாதிரி வேளாண்மை விஷயம் சம்மந்தமாக ஒரு மீட்டிங் நடக்குது, ஒரு ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்னா அங்கே யார் இருப்பாங்கன்னா ஏஜ்டு பீப்புள் கொஞ்சம் பேர், ஒரு 50 பேர். யாரும் வரமாட்டாங்களா அப்படின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தது தான் ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு நிகழ்வாக இருந்தது. இந்த நிகழ்வை இங்கே நடத்தின எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவ்வளோ சிறப்பாக, அவ்வளோ கூட்டம், அவ்வளோ க்ரௌடு, நிறைய பேரோட வாழ்க்கையில் ஒரு அடுத்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான நிறைய முன்னெடுப்புகள் நடந்தது. ஒரு விவசாய திருவிழா எப்படிலாம் நடக்க முடியும் அப்படின்றதுக்கு ஒரு வெற்றி திருவிழாவா இந்த கரூர் இயற்கை வேளாண் திருவிழாவை நான் பார்க்குறேன். காரணம் என்னென்னா, வானகம் இருக்குது, அது கூட ஜேசிஐ இருக்குது, அது கூட யங் இண்டியன்ஸ் இருக்குது. இப்படி ஒரு காம்பினேஷன் இதுக்கு முன்னாடி நான் பார்க்கல எங்கேயுமே. ஸோ அந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் அவ்வளோ பேரோட ஒரு ஒற்றுமையில் இது நடந்தது. இது நீங்கள் என்ன மாதிரி பார்க்குறீங்கன்னு தெரியல. நிறைய இது மாதிரி விழாக்களில் சந்திச்சதில் அது ஒரு நல்ல ஒரு ஃபீலாக நான் பார்க்குறேன். அப்புறம் பொதுவாக அந்த விவசாயம் சார்ந்து தொழில் பண்ணுற எல்லாருக்குமே என்னென்னா ஒரு சோகமான மனநிலை. நம்ம ஏதோ கஷ்டத்தில் இருக்கோம், நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. விவசாயின்னு நினச்ச உடனே ஒரு கோமணம் கட்டின தாத்தா ஓரமாக அவர் வரப்போகிறதுல கவலையாக எப்படா பூச்சி மருந்து குடிப்போம் அப்படின்னு உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு மனநிலை தான் எல்லாரும் விவசாயத்தை பார்க்குறோம். ஆனால் நான் அப்படி பார்க்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு ஒரு ப்ரூஃபாக தான் நான் இந்த இடத்துல நிற்கிறேன். எங்கள் அப்பா ஒரு விவசாயி தான். நாங்கள் தாத்தா காலத்துலேருந்து விவசாயம் பண்ணுறோம். அழகர் கோயில் பக்கத்தில் மாத்தூர் கிராமம் என்னோடது. நாங்கள் ஒரு 5 ஏக்கரில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். விவசாயத்தில் இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்குது, நான் இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படின்னு யோசிச்சதோட சாம்பிள் தான் தான்யாஸ் நேச்சுரல் ப்ராடக்ட்ஸாக அங்கே நிற்கிறோம். என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன விவசாயம் பண்ணுறோமோ அதில் பாரம்பரிய விஷயங்களாக இருக்கிற கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா இது மாதிரி நெற்களை பயிர் பண்ணி நெல்லை அப்படியே விற்றும் போது ஒரு விலை கிடைக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் அதை அரிசியாக்கி சேல் பண்ணுறப்போ அதில் ஒரு ப்ரைஸ் கிடைக்கும். அந்த அரிசியோட நிறுத்திடாமல் அதை இன்னும் வேல்யூ ஆட் பண்ணுறதுன்றது இன்றைக்கி ரொம்ப எல்லாருக்கும் பழக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. முன்னாடிலாம் இந்த மாதிரி ஆர்கானிக் ஸ்டோர் ஸ்டால் போடணுன்னா ஒரு 10 பேர் ஸ்டால் போட்டால் பெரிய விஷயம். இன்னைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 300-400 ஸ்டால்ஸ் இருக்கும். இந்த பாரம்பரிய ரகங்களில் அவ்வளோ வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் வந்துருச்சு. ஸோ நம்ம வந்து ஒரு விவசாயம் பண்ணுறதை அப்படியே நிறுத்திடாமல் அதை இன்னும் வேல்யூ ஆட் பண்ணி அடுத்தடுத்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறது கண்டிப்பாக விவசாயம் சிறப்பாக இருக்கிறதுக்கு உதவி செய்யும். இன்னும் நிறைய விஷயங்கள் நான் ஷேர் பண்ணணும். ஆனால் 5 நிமிஷத்தில் சொல்ல வேண்டிய விஷயமா நான் வேறு என்ன பதிவு பண்ண நினைக்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக டெக்னாலஜிஸ் அடாப்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். சின்ன சின்ன டெக்னாலஜிஸ் என்னென்ன இருக்கோ அதை அடாப்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஒரு விவசாயியாக இருக்கிறவர் என்னங்க டெக்னாலஜி அடாப்ட் பண்ணிட முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எல்லார் கையிலையும் வாட்ஸ்அப் இருக்கா? இங்கே வாட்ஸ்அப் எவ்வளோ பேர் யூஸ் பண்ணுறீங்க? கை தூக்குங்களேன். வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறவங்களாம் கை தூக்குங்க. ஓகே, நன்றி. இதில் பிஸ்னஸ் வாட்ஸ்அப் எவ்வளோ பேர் யூஸ் பண்ணுறீங்க? இந்த ஒரு சின்ன மாற்றம் தான், ஒரு 10% தான் யூஸ் பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் ஒரு தொழிலில் இருக்கீங்க, இல்லை விவசாயம் பண்ணுறீங்க, நெல் பயிர் பண்ணுறீங்கன்னா கூட ஒரு பிஸ்னஸ் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணீங்கன்னா அது இலவசம் தான். எந்த ஒரு எக்ஸ்ட்ரா இதுவும் நீங்கள் பே பண்ண போகிறதில்ல. ஆனால் நீங்கள் என்ன பயிர் பண்ணுறீங்க, உங்கள் பயிரோட விலை என்ன, என்ன நெல் வச்சுருக்கீங்க, இதை அதில் லிஸ்ட் பண்ணிங்கன்னா அது மூலமாக கூட நீங்கள் விற்பனை பண்ணிக்க முடியும். நீங்கள் ஒரு ஆண்டர்பிரனராக மாற முடியும். நீங்கள் வெறும் விவசாயியாக இருக்கிறேன்னு ஒரு இடத்துல இருந்திருக்கு, ஒரு பிராண்ட் நேம் இல்லாமல் வெறும் அரிசியை மட்டும் நெல்லை அவைய வச்சுட்டு நான் வந்து விவசாயியாக இருக்கிறேன், எனக்கு விற்பனை ஆகலை, எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிகிட்டே இருக்கிறத தாண்டி அதை ஒரு பிராண்டாக கன்வெர்ட் பண்ணி அந்த பிராண்டை மார்க்கெட் பண்ணுறதுக்கான சின்ன சின்ன முயற்சிகள் நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். அதற்கான பயிற்சிகள் நிறைய கிடைக்குது தமிழ்நாடு ஃபுல்லாக. அந்த பயிற்சி வானகம்லேருந்து கிடைக்குது, இந்த மாதிரி சென்டர்ஸ் மூலமாக கிடைக்குது, நிறைய கிடைக்குது. நான் மதுரையிலேருந்து செயல்படுறோம். இதன் மூலமாக தான்யாஸ் என்ன சொல்லிக்கிறதுனா, நீங்கள் தாராளமாக எங்கள் நிறுவனத்துக்கு நீங்கள் எப்போ வேணாலும் விசிட் பண்ணலாம். நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற பிஸ்னஸை எப்படி எடுத்து பண்ணுறதுன்றதை நாங்கள் சொல்லித்தரோம். நாங்கள் என்ன பண்ணுறோன்னா ஒரு 143 ப்ராடக்ட்ஸ் பண்ணுறோம். நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொழில் ஆரம்பிக்கும் போது ஒரே ஒரு எம்ப்ளாயி வச்சு மூணே மூணு ப்ராடக்டில் ஸ்டார்ட் பண்ணோம். 5000 ரூபா முதலீடு, ஒரே ஒரு ஸ்டவ் அடுப்பு, கொஞ்சம் ஒரு சின்ன அம்மா மிக்சி, இதை வச்சு தான் நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி ஒரு வருஷத்துக்கு 1.5 கோடி ரூபா பிஸ்னஸ் பண்ணுறோம். 15 பேர் எங்கள் கூட ஒர்க் பண்ணுறாங்க. 143 ப்ராடக்ட்ஸ் இருக்குது, சாம்பிள் இருக்குது, உள்ள ஸ்டாண்டில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. இதை ஏன் இன்னும் தைரியமாக அந்த இடத்துல சொல்கிறேன்னா, இங்கே யாராவது பிஸ்னஸ் பண்ணணும்னு அரை மனசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை தொழிலாக கன்வெர்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக ஜெயிக்க முடியும் எல்லாராலையும். அதற்கான வழிகாட்டுதல் நிகழ்வும் நிறைய நடந்துட்டு இருக்கு. அந்த பயிற்சியில் கலந்துக்கோங்க. இல்லை நான் பயிற்சியாக கலந்துக்க முடியல, நான் ஒரு ப்ராடக்ட் பண்ணுறேன், எப்படி ஸ்டிக்கரிங் பண்ணணும், எப்படி அதை வந்து மார்க்கெட் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்குன்னா தாராளமாக எனக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நிறைய பேருக்கு அந்த மாதிரி பயிற்சி கொடுக்குறோம், கைட் பண்ணுறோம், அதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம் வித்தவுட் எனி காஸ்ட். இதுக்கு வந்து ஒரு பணம் கேட்டுக்கிட்டோம், இதுக்கு நீ காசு கொடுத்தா தான் இதை சொல்லித் தருவோம் அப்படிலாம் இல்லை. எங்களோட அனுபவத்தை தொடர்ந்து பகிர்றோம். இந்த வாய்ப்புக்கு வந்து நான் எத்தனை நன்றி சொன்னாலும் தகும். அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வில் அண்ணன் வெங்கடேசன் அவங்களுக்கு நான் இதில் thank பண்ணிக்கிற ரொம்ப விரும்புகிறேன். அவர் ரொம்ப போன தடவை கரூர் விழாவில் பார்த்துட்டு தானியாஸ் பற்றி ரொம்ப ஒரு நல்ல அபிப்பிராயம் வச்சு இந்த இது கூப்பிட்டுருந்தாங்க. அப்புறம் என்னை தொடர்ந்து வழி நடத்துகிற அண்ணன் வெற்றிமாறன் அவர்களுக்கும் வானகம் சார்ந்த அனைவருக்கும் நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே இருக்கிற ஒவ்வொரு விவசாயிகள்ட்டையும் நான் லேர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். அன்றாட அடுத்தடுத்த ஸ்டெப்பு போயிட்டு தான் இருக்கிறோம். இது எவ்வளோ தைரியமாக இந்த இடத்துல சொல்ல முடியுது அப்படின்னா, இன்னைக்கு இங்கே இருக்கிற ஸ்டாலில் நிறைய பேர் சுற்றி பார்க்குறப்போ ஒரு 5 பேராவது நான் உங்ககிட்ட பயிற்சி அட்டன் பண்ணியிருக்கேன், அதில் தான் இந்த ப்ராடக்ட் பண்ணினேன், நல்லா இருக்கான்னு பாருங்க அப்படின்னு என் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க இன்னைக்கு. அதை விட ஒரு மனநிறைவு வேறு என்ன இருந்துட முடியும்? அந்த ஒரு மனநிறைவோடு இந்த நிகழ்ச்சியிலேருந்து நான் நிறைவு பெறுறேன். Thank you so much. என்னோட நம்பர் வேணும் நோட் பண்ணிக்கோங்க. Dhaanya's natural products, mobile number 9843886628. Dhaanya's natural products நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா டீட்டெயில்ஸ் கிடைக்கும். அதில் நீங்கள் கேட்டுக்கிட்டு உங்கள் தொழில் சார்ந்த ஏதாவது சப்போர்ட் வேணும்னா தாராளமாக எங்களுக்கு கூப்பிடலாம்.